பார்த்து.
பா. இன்னொன்று செய்கிறீங்களா? வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, பாருங்க, வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு பனங்காய் பறிச்சுட்டு வந்திருக்கோங்க. பனனுங்க வச்சு இன்னைக்கு பயங்கரமா இன்னைக்கு பாயசம் செய்ய போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி தாங்க நமக்கு இன்னைக்கு வந்து செஞ்சு தர போறாங்க பாயசம். அவங்க ஊர் ஸ்டைலில் நொங்கு பாயசம் செஞ்சு வேற லெவலில் கொடுக்க போறாங்க. நம்ம பயங்கரமா இன்னைக்கு சாப்பிட போறோம். அதுக்கு முன்னாடி பனை நொங்க வெட்டி சாப்பிடலாம் வாங்க. நொங்க பா, இல்லை எல்லாம் நொங்கா இருக்கும் போல இருக்கே.
நோண்டி திங்கிற.
அசால்ட்டா நொங்கையும் வெட்டுறீங்க, அசால்ட்டா காலு நெல்லி எலும்பு வெட்டுறீங்க, நுரையீரலை வெட்டுறீங்க, கறி பயங்கரமாக வெட்டுறீங்க.
ம்.
எல்லாத்தையும் எப்படி நான் கற்றுக்கிட்டீங்க?
சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்டேன்பா எல்லாம்.
சின்ன வயசுலையேவா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து பழக்கப்பட்டால் எல்லாமே வந்துடும். எல்லாம் பார்த்து பார்த்து கற்றுக்கிறது தானே. கண்ணு பார்த்தா கை ஆமாம்.
ஓ, கை வேலை செய்யும்.
சூப்பராக வருது அப்படியே.
ஆமாம், நான் தண்ணி தானே டேஸ்ட்டு அது நொங்குல.
கத்தி உட்காந்து.
ஐயோ.
போகலாமா? வருமா? ஒரே மூச்சில் ஒரு நுங்கு காலி பண்ண முடியுமா?
ரொம்பலாம் முடியாதுண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுவேன் நான் பாரு.
ஆ ஆ
நீ
ஐயோ ஐயோ, உள்ள ஒண்ணுமே இல்லை. அத்தாடி.
ம்
பனநொங்கு பாயசத்துக்கு ஜவ்வரிசியை ஊற வச்சுக்கலாங்க.
அப்படியே இருங்க ப்ரோ.
இப்போ வந்து பாயசத்துக்கு வெந்நீரை வச்சுக்கலாங்க.
ப்ரோ தண்ணி வச்சாதான் வெந்நீர் ஆகும். வெந்நீரே எடுத்து வைக்கிறீங்க.
ப்ரோ எங்கே ப்ரோ இருந்தீங்க எத்தனை நாளா?
இங்கே கூட தான் இருந்தேன். முறை
கூடையில எப்படி ப்ரோ இருக்க முடியும்? ப்ரோ கூடையில எப்படி இருக்க முடியும்?
நைட்டில் தான் இருக்கேன்.
ஆ
ஆமாண்ணே.
சூப்பராக இருக்குல்ல?
ம் நொங்கு மேலே பார்த்தீங்கன்னா புங்க இலையை வந்து மேலே பறித்து போட்டுக்கணுமா?
எல்லாம்
ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஈ மிக்காதான். அடுத்து வந்து அப்படியே பனை நொங்கு வந்து கெட்டு போகாமல் அப்படியே கூலிங்காகவே இருக்குமாமா. அதனால் பிரித்து போட்டு போனோமா நிறையா. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி எடுத்து அதில் சேர்த்துப்போம்.
பாயசத்தில் போட்டோம்னா டேஸ்ட்.
பாயாசத்துக்கு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம்.
எடுங்க ப்ரோ, எடுங்க ப்ரோ.
தட்டி சூடாயிடுச்சு. இப்போ நெய்யை ஊற்றிக்கலாம்.
இது வச்சுக்கோ ரொம்ப.
ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுங்க. நொங்கு பாயசத்துக்கு முக்கியமே வந்து நொங்கு தான். நாங்கள் நொங்கை பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கோம். இப்போ அதில் அப்படியே தூக்கி பாயசத்தில் போட்டுக்கலாம் வாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்படியே அடி பிடிக்காம அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். அப்போதான் வந்து அந்த பதம் கரெக்டாக நமக்கு வரும். நொங்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அடுத்து வந்து பாலை சேர்த்துப்போம் இது கூடயே.
ஆஹா, சூப்பர். பார்க்கும்போது செம்மையாக இருக்குதே.
ஆமாண்ணே, பார்க்கும்போது சூப்பர்.
இங்கே கேட்குது சவுண்டு.
அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளோட பாயசம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அது கூட பார்த்தீங்கன்னா ஜீனியை சேர்த்துப்போம். அப்போதான் இனிப்பாக இருக்கும். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை கொட்டிப்போம். மில்க் மேடு சேர்த்துப்போம். அப்போதான் டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருக்கும்.
நம்மளோட நுங்கு பாயசம் செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்காக வில்லேஜ் கிச்சன் ஃபேக்டரி சோட்டு பாய் வச்சிருக்காப்ல. எடுத்துட்டு போயிட்டு இப்ப சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஆ, வாசனை தூக்குதே. ம்.
ஒன்று எட்டணும்.
யார்ப்பா அந்த திறமசாலி செமையா ரெடி பண்ணியிருக்காரு?
நான் தான் அது என்ன மேட்டர்னு கேளுங்க.
அண்ணா நீங்களா? ஆ ஓகே.
இது மாதிரி எனக்கு கட்ட தெரியல. டெய்லிக்கு யூஸ் பண்ற கிளாஸை எடுத்துட்டு வந்துட்டேன் கையோட.
அதுக்குள்ள
இல்லை இல்லை இப்போ இல்லை போதும்பா, கொடுப்பா.
<laughs>
அதுக்குள்ள கிளாஸ் அது? அடா அடா அடா, இது தெரியாம போச்சு.
டெய்லி யூஸ் பண்ற இல்லை இல்லை டெய்லி யூஸ் பண்ணுற கிளாஸ் தானே.
இப்போ நம்மளோட நொங்கு பாயசத்தை சாப்பிட்டுருவோங்க. டா என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க. அச்சோ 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 அச்சோ, அப்படியே சொர்க்கத்துக்கே போயிட்டு வரலாங்க அந்த டேஸ்ட்டுக்கு. அம்மா அருமையா இருக்குங்க. அச்சோ அப்பா,
ப்ரோ என்னையா விட்டு போனீங்க சொர்க்கத்துக்கு? என்ன கூடுன்னு போங்க.
உங்களை கூட்டிட்டு போனா அங்கே இருக்கிற யார்ச்சும் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறதா, தனியாக விட்டுட்டு போயிட்டான். அச்சோ அச்சோ, செம்ம டேஸ்ட்டு ப்ரோ. ஆ பா பா
ஏன் ப்ரோ இவனுக்கு ஊத்துல எங்க பாருங்க, குடுங்க குடுங்க கேளுங்கிறான். என்ன
இல்லை, பாயாசம்னா நிறைய இடத்துல பாயாசம் சாப்பிட்டுருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு நுங்கு பாயாசம் வந்து இப்போ தான் வந்து என்னுடைய லைஃப்பில் இப்போ தான் சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது.
அடடா, நொங்கு பாயசம்னா நொங்கு பாயசங்க, சர்ஜாந்திர டேஸ்ட்டுங்க. அம்மா அருமையாக இருந்து அப்படியே நாக்கிலே நிற்குதுங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி நொங்கு பாயசம் உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே வந்து நீங்கள் வந்து சாதாரண நொங்கு கொடுத்தாலே அப்படியே நோண்டி நொங்கு எடுப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சீங்கன்னா வெறித்தனமாக சாப்பிடுவாங்க. அதுவும் நீங்கள் இப்படி பாயசத்தை செஞ்சு உடனே சாப்பிடாம அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே கூலிங்காக எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. அம்மா அருமையாக இருக்கும். இங்க பாருங்க, உள்ளே பாருங்க, அப்படியே நொங்கு அப்படியே கட்டி கட்டியாக கிடக்குங்க. சாப்பிடும்போது அப்படியே டேஸ்ட் அம்மா அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
நாக்கில் நிக்குதுல்ல?
ஆமாம் ப்ரோ.
சேர் போடுங்க, கொஞ்ச நேரம் உக்காரட்டும்.
ப்ரோ அடிக்கடி இப்படி தான் காமெடி பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க சேனலில் போய் பாருங்க, வெறும் காமெடியாக இருக்கும், சமையல் வேற லெவலில் இருக்கும். அவங்களோட சேனல் நேம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி. அவங்க போய் வீடியோ போய் பாருங்க, ஒவ்வொன்றும் தரமாக இருக்கும். உங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி நொங்கு பாயசம் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.